ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ இது உங்கள் TNPSC channel. So CivilsTute TNPSC channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸ், ஓகே, அறிவியல் வந்து சயின்ஸில் ஃபிசிக்ஸை பற்றி டாப் 50 டாபிக்ஸ், ஓகே, முக்கியமான 50 முக்கிய தலைப்புகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த 50 தலைப்புகள் உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் 4ல் வரப்போகிற ஜூன் 9 குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா அந்த 50 தலைப்புகளை நீங்கள் ஃபிசிக்ஸை பொறுத்தளவு, சயின்ஸை பொறுத்தளவு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். ஸோ ஃபிசிக்ஸில் ஒரு 50 தலைப்பு, கெமிஸ்ட்ரியில் ஒரு 50 தலைப்பு, பயாலஜியில் 30 தலைப்பு. அப்போ 50 100 130 தலைப்பு வந்து நம்ம CivilsTute சேனல்லேருந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த 130 தலைப்பு படித்தாலே உங்களுக்கு அறிவியல்லேருந்து 10 கொஸ்டின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துடலாம். ஓகே, ஸோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் இப்போ ஃபிசிக்ஸில் 50 தலைப்பு பார்க்க போகிறோம். அடுத்த நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற வீடியோவில் கெமிஸ்ட்ரியில் பார்க்க போகிறோம். அடுத்து பயாலஜியில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு 30 டாபிக் பார்ப்போம். ஓகே, அப்போ 130 டாபிக் படித்தாலும் உங்களுக்கு 10 டாபிக் வந்து உங்களுக்கு ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அப்போ நீங்கள் ஃபிசிக்ஸ் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சப்ஜெக்டோட சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ ஃபிசிக்ஸோட சிலபஸ் என்ன, இயற்பியலோட சிலபஸ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பேரண்டத்தின் இயல்பு. ஸோ பேரண்டத்தின் இயல்பு, யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, பேரண்டம் இருக்குன்னா அதோட இயல்பு வந்து நீ தெரிஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் டாபிக். அடுத்து இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள், ஸோ செகண்ட் டாபிக். அடுத்து இயக்கவியல், ஓகே, இயக்கவியல், பொது அறிவியல் விதிகள், ஸோ இது தேர்ட் டாபிக். விசை, அழுத்தம் மற்றும் ஆற்றல், இது ஃபோர்த் டாபிக். அன்றாட வாழ்வில் இயந்திரவியல், இது ஃபிஃப்த் டாபிக். மின்னியல் சிக்ஸ்த்து, காந்தவியல் செவன்த்து, ஒளி, ஒளி, வெப்பம் மற்றும் அணுக்குரு, இயற்பியலின் அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும், ஸோ அணுக்குரு. ஸோ இவ்வளவுதான் டாபிக் வந்து பிசிக்ஸ்ல இருக்கு. மொத்தம் கவுண்ட் பண்ணாலே உங்களுக்கு 8, 7, 8 டாபிக் கூட வராது. ஓகே, 8 டாபிக் வரும் உங்களுக்கு. ஸோ 8 டாபிக்ல முக்கியமான 50 டாபிக் மட்டும் பார்க்க போறோம். இந்த 8 டாபிக் சேர்த்து முக்கியமான 50 டாப் 50 டாபிக்ஸ் மட்டும் நம்ம எந்த தலைப்பு வந்து நீங்க படிக்கணும். அந்த தலைப்பு எடுத்துட்டா அந்த தலைப்பை ஒரு நாளைக்கு ஒரு தலைப்பு எடுத்துட்டா அந்த தலைப்பு படிக்கிறதுக்கு உங்களுக்கு 10 நிமிஷம் கூட வராது. ஓகே, அந்த 10 நிமிஷம் எடுத்துட்டு அந்த ஒரு தலைப்பை வந்து படிச்சு முடிச்சிருங்க. ஸோ அதனால பிசிக்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு 10 நாள்ல பிசிக்ஸ் வந்து முடிஞ்சிடும். அந்த 50 டாப்பிக்கை 10 நாள்ல ஒரு நீங்க படிக்கிற ஸ்பீடை பொறுத்து இருக்கும். நீங்க எவ்வளவு நேரம் படிக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் அந்த 50 டாபிக் வந்து நீங்க ஈஸியா வந்து முடிச்சிடலாம். ஓகே, ஸோ இப்போ புக் வைஸ் வந்து என்னென்ன டாபிக் பார்க்கலாம் நம்ம. புக் வைஸ் வந்து 7th term 1, term 2, term 3, 8th, 9th, 10th. So 7th to 10th வரைக்கும் நம்ம இந்த புக் வந்து ஃபிசிக்ஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போறோம். 50 டாபிக்குமே எங்கேருந்து வரும்? ஸோ 7th, 8th, 9th, 10th இருந்து 50 டாபிக் வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த சைடு புக்கு, அதாவது 7th term 1ல இந்த சைடு தலைப்பு, இந்த சைடு பக்கம் எண். ஸோ உங்களுக்கு கஷ்டமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க தேடணும்ல. இப்போ வழி அளவுகளும் அலகுகளும் இருக்குன்னா நீங்க எங்க போய் தேடுவீங்க? ஸோ தேட முடியாது. 7th term 1னா தேட முடியாது. ஸோ அப்போ 7th term 1ல நம்ம என்ன பண்ணிட்டோம், பக்கம் எண்ணு கொடுத்துட்டோம். ஸோ அந்த அதுல என்ன படிக்கணும் அதுவும் கொடுத்துட்டோம். ஓகே, ஸோ வழி அளவுகளும் அலகுகளும் அப்படின்னா அட்டவணை 1.1.2 வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த அட்டவணையை படிச்சா போதும் இந்த டாபிக். ஓகே, ஸோ அந்த மாதிரி இந்த தலைப்பு இங்க வந்து யூனிட்டு, அந்த பக்கம் என்ன என்ன படிக்கணும், அந்த பக்கத்துல என்ன படிக்கணும். ஸோ அந்த பக்கம் ஃபுல்லா படிக்க தேவையில்லை, நீங்க அந்த பக்கத்துல உள்ள அட்டவணையை மட்டும் படிச்சா போதும். இந்த மாதிரி நம்ம டீட்டெயில வந்து இது ஃபுல்லா போட்டிருக்கோம். இந்த இதோட பிடிஎஃப்பும் நம்ம டெலகிராம்ல ஷேர் பண்ணுவோம். அந்த 50 டாபிக்ஸோட பிடிஎஃப்பும் டெலிகிராம் ஷேர் பண்ணுவோம். அதுவுமே நீங்க பார்த்து பயனடைச்சுக்கலாம். ஓகே, ஸோ அந்த Telegram Link வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்கும். ஸோ அதை ஜாயின் பண்ணுங்க. டெலிகிராம் ஜாயின் பண்ணாதான் நம்ம அனுப்புற ஃபைல் வந்து உங்க டெலிகிராம் சேனல்ல வரும். ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம அடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பொருட்களின் அடர்த்தி அப்படின்னு அடுத்த டாபிக். அடுத்து வானியல் பொருட்களின் தொலைவுகளை அளவிடும் அலகுகள், ஈர்ப்பு மையம். ஓகே, ஸோ இந்த செவன்த் டேர்ம் உள்ள 4 டாபிக் தான் பிசிக்ஸ்ல. செவன்த் டேர்ம் உள்ள 4 டாபிக் தான் படிக்க போறீங்க. புக்கு ஃபுல்லாக படிக்க தேவையில்ல, நீங்க புக்கு ஒரு டாபிக்ல இருந்து அப்படியே படிக்க தேவையில்ல, இந்த 4 டாபிக் மட்டும் படிச்சா போதும். ஓகே, அடுத்து செவன்த் டேர்ம் உள்ள இந்த 4 டாபிக் படிக்க போறீங்க. வெப்பநிலை அலகுகள், பொருட்களின் வெப்பநிலை, இந்த வரைபடம், பொருட்களின் வெப்பநிலை பொறுத்தவரை ஒரு வரைபடம், பெரிய வரைபடம் வந்து ஒரு பேஜ் ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை வந்து படிக்க போறீங்க. அடுத்து மின் அடுக்கு, மின் உருகி. ஸோ இதை பத்தி படிக்க போறீங்க, அவ்வளவுதான். இந்த சைடு பக்கம் என்ன இருக்கு. ஓகே, அந்த டாபிக்கோட பக்கம் என்ன வந்து இந்த சைடு இருக்கு. ஸோ அடுத்து செவன்த் டேர்ம் 3. ஸோ டேர்ம் 3ல 4 டாபிக். ஓகே, அப்போ செவன்த் டேர்ம் செவன்த் புக்கில் சேர்த்தே உங்களுக்கு 12 டாபிக் தான் இருக்கும். உங்களுக்கு seventh term 1, term 2, term 3, இந்த டேர்ம் 3 டேர்ம் சேர்த்து உங்களுக்கு என்ன இருக்கு? ஸோ ஒரு 12 டாபிக் தான் இருக்கு. இந்த 12 டாபிக் மட்டும் படிச்சாலே போதும், உங்களுக்கு போதுமான செவன்த் புக் பொறுத்தளவு. எயித்து புக் பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் 7-8 டாபிக் இருக்கும் எயித்து புக்கில். ஸோ எயித்து புக் நிறையா பேஜ், ஃபிசிக்ஸை பொறுத்தளவு நிறைய யூனிட் இருக்கும். ஆனால் நீங்கள் படிக்க போகிறது என்னது, இந்த 8 டாபிக் மட்டும் தான் படிக்க போறீங்க எயித்து புக்ல இருந்து. அப்போ எட்டாவது புக்ல இருந்து 8 டாபிக். ஸோ இந்த சைடு பக்கம் எண் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அடுத்து நைன்த்து புக்கு. ஸோ நைன்த்து புக்ல இருந்து இவ்வளோ டாபிக் படிக்க போறீங்க. ஏன்னா நைன்த்து புக்கு நைன்த்து டென்த்து ரொம்ப முக்கியமான புக்கு. ஸோ சயின்ஸை பொறுத்தளவு. ஸோ அதனால நைன்த்து புக்ல இருந்து இவ்வளோ டாபிக் இருக்கு. ஸோ இந்த சைடு பக்கம் என்ன இருக்கு அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10th book. Okay, 10th புக்கில் ஸோ சயின்ஸை பொறுத்தளவு 10th book தான் ரொம்ப முக்கியம். 10th book பொதுவாகவே எல்லாத்துக்கும் முக்கியம். குவாலிட்டிக்கு முக்கியம், ஜாகிரபிக்கு முக்கியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு ரொம்ப முக்கியம், ஹிஸ்ட்ரிக்கு வரலாறுக்கு ரொம்ப முக்கியம். எக்கனாமி பொறுத்தவரை 11th 12th book ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அப்போ இந்த இது பார்த்துக்கோங்க. 10th புக்கில் இவ்வளோ டாபிக் இருக்குது, இந்த சைடு பக்கம் என்ன இருக்குது, ஸோ அதை வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, இந்த விதிகள் பொறுத்தளவு இந்த விதிகள் வந்து 10th புக்கில் ரொம்ப கவர் ஆகும். ஸோ 9th 7th to 10th புக்கில் விதிகள் கவர் ஆகும். அந்த விதிகளை பற்றின வீடியோ நம்ம அடுத்து வந்து போடலாம். ஸோ அது வந்து நம்ம CivilsTuteல பாருங்க. ஓகே, ஸோ அப்போ அவ்வளோதான். ஸோ அப்போ 7th 8th 9th 10th 4 புக்லேருந்து இந்த டாபிக், இந்த பக்கம் என்ன, ஸோ இது வந்து ரெஃபர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ இதில் டாப் 50 டாபிக்ஸ் இருக்குது, 50 டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அதுமாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள். ஓகே, அந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் ஷேர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.